பாடகரும் செந்தமிழ் தேனியுமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள் இன்று முதன் முதலாக பாடுவோர் பாடலாம் நிகழ்விலே இணைகின்றார். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் என் வணக்கம்.
வணக்கம்.
எந்த ஊர் என்றவனே எனும் பாடலை பாட முயற்சித்து பாடி வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. எந்த ஊர் என்றவனே, எந்த ஊர் என்றவனே, இருந்த ஊரைச் சொல்லவா, அந்த ஊர் நீயும் கூட அறிந்த ஊர் அல்லவா. எந்த ஊர் என்றவனே, இருந்த ஊரைச் சொல்லவா, அந்த ஊர் நீயும் கூட அறிந்த ஊர் அல்லவா. உடலூரில் வாழ்ந்திருந்தேன், உறவூரில் மிதந்திருந்தேன். உடலூரில் வாழ்ந்திருந்தேன், உறவூரில் மிதந்திருந்தேன். கருவூரில் குடி புகுந்தேன், மண்ணூரில் விழுந்து விட்டேன். கருவூரில் குடி புகுந்தேன், மண்ணூரில் விழுந்து விட்டேன். கண்ணூரில் தவழ்ந்திருந்தேன், கையூரில் வளர்ந்திருந்தேன். காலூரில் நடந்து வந்தேன், காலையூர் வந்து விட்டேன். வேலூரை பார்த்து விட்டேன், விழியூரில் கலந்து விட்டேன். பாலூரும் பருவம் என்னும் பட்டினத்தில் குடி புகுந்தேன். எந்த ஊர் என்றவனே, இருந்த ஊரைச் சொல்லவா, அந்த ஊர் நீயும் கூட அறிந்த ஊர் அல்லவா. காதலூர் காட்டியவள் காட்டூரில் விட்டு விட்டாள். காதலூர் காட்டியவள் காட்டூரில் விட்டு விட்டாள். கன்னியூர் மறந்தவுடன் கடலூரில் விழுந்து விட்டேன். கன்னியூர் மறந்தவுடன் கடலூரில் விழுந்து விட்டேன். பள்ளத்தூர் தன்னில் என்னை பரிதவிக்க விட்டுவிட்டு மேட்டூரில் அந்த மங்கை மேலேறி நின்று கொண்டாள். கீழூரில் வாழ்வதற்கும் கிளிமொழியால் இல்லையடா, மேலூரு போவதற்கும் வேலை வரவில்லையடா.
எந்த ஊர் என்றவனே இருந்த ஊரைச் சொல்லவா, அந்த ஊர் நீயும் கூட அறிந்த ஊர் அல்லவா. வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆம், அருமையான பாடல் ஐயா. பழைய பாடலை ஞாபகப்படுத்தி பாடியிருக்கின்றீர்கள். வாழ்த்துக்கள். மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள் ஜலநாதன் ஐயா.
நிறைந்தே
நன்றி, வணக்கம்.
நாலு வகை குணமும் நிறைந்தே.